பெண்கள் இந்த உலகத்தில் நான் விட்டுட்டு போகக்கூடிய பெண்களுடைய விட பயங்கரமான

அதுக்கு பின்னால தான் முழுமையாக மறைச்சு போனார் ஏன் கஷ்டப்படுத்துறதுக்கு அல்ல பாதுகாக்கிறது யாரும் சிலவங்க அந்நிய மக்கள் சொல்றாங்களே இமான் இல்லாதவங்க பெண்களுக்கு இஸ்லாம்ல ஃப்ரீடம் இல்ல பெண்களை கூடி கூடி மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிறார் இஸ்லாம்ல தான் இருக்கு பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்த ஒரு இஸ்லாம் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்த மார்க்கம் என்ன இஸ்லாம் பெண்களை கண்ணியப்படுத்த மார்க்க தென்னியபத்திய மார்க்கனா இஸ்லாம் லை இஸ்லாம் தான் ஆறு மதப்பெற்றக்கெடமே இல்ல பொம்பள புள்ள கடைச்சால மூல போட போடுதுமா அல்லாஹ் குர்ஆனில் வர்இர் மாவுது தத்து இலன் ஆறு மாதம் அப்படி தான் பெண்புள்ளை உயிரோடு பொலி செய்யப்படுதே என்ன kıயாமத்த கேட்கபடுறது அல்லாஹ் சொல்றார் பெந்தக்கு சத்தியோ உரிமை இருக்க இல்ல முதல்ல அந்த பெண்கள் ஆண்கள் ரெண்டு பங்கே தான் ஒரு பங்கு கொடுக்கும் என்று சொல்றது இஸ்லாம் எனவே பெண்களுக்கு மகர் கொடுங்க என்று சொல்றது இஸ்லாம் ஒரு மாப்பிள்ள முடிக்க போல அவர் மகர் கொடுத்து அவர் வீடு வாசல் சாப்பாடு ஆடைகள் சகல ஏற்பாடும் வலிவாக கொடுக்கிறேனா சகல பொறுப்பும் மாப்பிள்ளையிட பொறுப்பு இதெல்லாம் சொன்னது இஸ்லாம்